சார் அப்படியே க்ளோஸ்அப் அப்படி எவ்வளோ வருதுண்ணா? ஏற்கனவே அன்னைக்கு மனு கொடுத்தீங்களா அவங்க தானே?
ஆ அதே அதே மே மாதம் இருபத்தொன்னாந்தேதி வர வர
ஏம்மா கொஞ்சம் நவனுங்க. வேற யாரும் வரல இன்னைக்கு? ஆ வேற அன்னைக்கு நிறைய பேர் வந்தீங்களா தான்
சார். வேறு யாருன்னா புரியல சார், நிறைய பேர் வரல.
இருந்துச்சா? கண்ணு தெரியுது உங்க கண்ணுலாம்? ஆ
சரி, இதுதான் தலைவரோட அறிவுறுத்தல் இது.
சரி.
ம் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் நியமன தேர்வு எழுத. ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் வந்து இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். எல்லா மாவட்டங்கள்லையும் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் ஆசிரியர்கள் மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பதிமூணு ஆண்டுகளாக தமிழக அரசு சார்பாக இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் எதுவுமே நிரப்பப்படலை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நியமன தேர்வு எழுதினது மூலமாக நாங்கள் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் பாஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு பேர் தான் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு போஸ்டிங் அப்படிங்கிறது வெறும் பத்து சதவீதம் தான். காலியிடங்கள் இருபதாயிரத்துக்கும் மேலே இருந்தும் அரசாங்கத்தில் வந்து நிதி இல்லை அப்படின்னு ஒரு காரணம் காட்டி எங்களை வந்து ஒதுக்கி வைக்காங்க. எங்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் நினச்சி பார்க்கணும் அரசாங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் முதல்வர் ஐயா அறிவிச்சாரு, பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் இருக்கு, ஆசிரியர் பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ஃபில் பண்ண போறோம் ஜனவரிக்குள்ள அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது போஸ்டிங்கை ஃபில் பண்ணாலுமே நாங்கள் எல்லாரும் ஓரளவுக்கு பணிக்கு போயிடுவோம்.
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஐந்து முறை டெட் எக்ஸாம், அதாவது தகுதி தேர்வு எழுதியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நியமன தேர்வு எழுதியிருக்கோம். எல்லாத்துலயுமே நாங்கள் தகுதி பெற்றிருக்கோம். நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேரும் சேர்ந்து எங்களோட மாநில தலைவர் திரு கோ பார்த்திபன் அவர்களின் வழிகாட்டுதல் படி இப்ப மாவட்டங்கள் தோறும் எல்லா கலெக்டர் அலுவலகத்திலையும் நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம். எங்க அமைப்பு மூலமா கலெக்டர் ஐயாட்ட நேரடியாக மனு கொடுத்து அந்த மனுவை வந்து முதல்வர் ஐயாக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். தற்காலிக ஆசிரியர்களா நியமிக்கிறதுக்கு கூட எங்கள் எங்கள் மீது அரசு கருணை காட்ட மாட்டேங்குது. அதாவது எஸ்எம்சில இருந்து இப்ப போட சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, ஜிஓ போட்டிருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, செகண்ட் கிரேட் ஆசிரியருக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க, அதன் கீழே செகண்ட் கிரேட் ஆசிரியர்களை வந்து நியமிங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த வேலையில கூட எங்களை மாதிரி நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை நியமிக்கணும், ஒரு முன்னுரிமை தரணும் அப்படின்னு சொல்லி நாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறோம். முழு காலி பணியிடங்களையும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு நிரப்புனாங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுமே ஓரளவுக்கு வேலைக்கு போயிடுவோம். அதனால அரசாங்கத்திலிருந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க. இதுல சமூக நீதி வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் இந்த ரெட் கலர் ரிப்பன். அதாவது அரசாங்கத்துல படிக்கக்கூடிய அந்த ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், அவங்களோட கல்வியை கேள்விக்குறி ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சிவப்பு கலர் ரிப்பன் கட்டியிருக்கோம். அப்புறம் ஆசிரியர்களோட பொருளாதார நிலைமை வந்து அதல பாதாளத்துல இருக்கு. எங்களோட நிலைமை கேட்டீங்கன்னா உண்மையிலே அது சொல்லவே முடியாது, வார்த்தைகள் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படாததுனால. எங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்குறது மூலமா எங்களுடைய வாழ்க்கையிலையும் முதல்வர் ஐயா விடியலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மிக தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.